Welcome to My Dream Home Construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு மனசு திருப்தியாக அமையறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். Veppampattuன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே Veppampattu தான். நம்ம பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் Veppampattuல ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 750 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான ஈஸ்ட் ஃபேஸிங் 2 BHK வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்டில் தான் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 15ன்ற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி ஃபால் சீலிங் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 23 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸ் வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 28 லேக்ஸ்லேருந்து 50 லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, இல்லை சார் எங்களுக்கு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்ககிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் இருக்குமா, அதிலோட நாங்கள் எங்களோட விருப்பப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறோன்னு கேட்டாலுமே நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லேயும் நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பார்த்துட்டு வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ன்ற சைஸில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Carmel public school, Bajrang engineering college, Nayara petrol bunk, Krishnapuram, Bharathi Nagar, Babu Nagar இந்த எல்லா சர்க்கிளுமே வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டுருக்கோம். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நானும் என்னோடய சைடில் நான் பண்ணிருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டே பை டே கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கேன்.